Guru Peyarchi Natchathira Palangal 2016 - 2017 Uthiram. பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்கள் ஆரம்பிக்கும் எந்த செயலும் தங்கு தடையின்றி தானாக நடைபெறும். உங்கள் மனம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும். வியாபாரம் மிகச் சிறப்பாக நடைபெறும். ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக கவனமாக இருப்பது நல்லது. உடன் பிறந்தவர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். சொந்த பந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வட திசையிலிருந்து ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். தொழில் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு, வேலை உயர்வு மற்றும் சேமிப்பு வளரும். உங்கள் நீண்டகால கனவுகள் நிறைவேறும். உங்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்ய இறையருளும் அனுகூலமும் கிடைக்கும். வியாபாரம் விருத்தியாகும். நண்பர்கள் சொந்தங்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். குடும்பத்தில் நிதானம் அவசியம். வீண் செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரியம் நடத்தி சந்தோஷப்படுவீர்கள்.